ஆறாவதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே நீராய் கலைய அலைந்து கலைய உருக்குகின்ற நெடுமாலே. அங்கே போய் திருக்குடந்தையிலே எம்பெருமானை சேவிக்கும் போது நம்மாழ்வாருடைய சரீரம் மொத்தமும் அப்படியே கரைந்து போயிடுத்தான், உருகி போயிடுத்தான். மனசு உருகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். சரீரம் எங்கேயாவது உருகுமா? சரீரங்கிறது ஒன்றும் இல்லாத ஒரு அச்சேதன வஸ்து போலதானே இருக்கு. ஆத்மா உருகும், மனசு உருகும் அப்படின்னா அப்போ ஞான அளவிலே ரொம்ப பிரேமம் அதிகமாகும் அப்படிங்கிற ரீதியில நாம் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். சரீரம் உருகும்னா என்ன அப்படின்னு கேட்டா ஆழ்வார் இங்க அழகா சொல்றார், நின்பால் அன்பாயே, உன்கிட்ட இருக்கக்கூடிய பிரேமமே ஒரு சரீரமா வந்துருத்துன்னு வச்சுப்போம், அதுதான் என்னுடைய சரீரம். ஆழ்வாருடைய சரீரங்கிறது வேற எதுவும் கிடையாது. பகவான் கிட்ட ஆழ்வார் வச்சிருக்கிற பக்தியே ஒரு ரூபமா, பக்திக்கு ஒரு ரூபம் ஒன்று வேணும் இல்லையோ, அதனால பக்தியே ஒரு ரூபம் எடுத்து வந்தால் என்னவோ அதுதான் ஆழ்வாருடைய சரீரம் அப்படின்னா. அதாவது எப்படின்னு கேட்டா, ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய நித்தியசூரிகள் முக்தர்கள் இவர்கள்லாம் பெருமாளை அனுபவிக்கும் போது விசேஷமா அனுபவிக்கணும்னு ஆசை வந்ததுன்னா சரீரம் எடுத்துட்டுருவாளாம். பெருமாள் அனுபவிக்கணும்னா மனசு அவ வந்து அப்படியே பகவத் தியானத்தை பண்ணி கொண்டு அவ இருப்பாள். விசேஷமா பெருமாளுக்கு கைங்கரியங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அவெல்லாம் என்ன பண்ணுவான் கேட்டால் சரீரத்தை எடுத்துட்டு அனுபவிப்பார்கள்னு வேதத்தில் இருக்கு. அதுல இன்னும் விசேஷம் என்னன்னு கேட்டா ஒருத்தரே 10 சரீரம்லாம் கூட எடுத்துப்பாராம். ஏன்னா ஒரு சரீரத்தில் அனுபவிச்சா போராதுங்கிறதுக்காக அவரே 5, 10, 100 சரீரங்கள்லாம் எடுத்து எம்பெருமானுக்கு விசேஷமாக பலவிதமான கைங்கரியங்கள் பண்ணிக்கொண்டு, சரீரம் எடுத்தா கண்ணால பார்க்கலாம், சரீரம் எடுத்தா காதால கேட்கலாம், சரீரம் எடுத்தால் வாயினாலே நாம் திருவாய்மொழியெல்லாம் சொல்லலாம். அதனால அந்த மாதிரியான மனசுனால திருவாய்மொழி சொல்றதை காட்டிலும் வாயினாலே சொல்லலாம். சரீரம் எடுத்தா 10 பேரா ரூபம் எடுத்தா 10 பேரோடு கூட திருவாய்மொழி சொல்லலாம். அதனால இந்த ஒரு விசேஷ அனுபவத்தினாலே அவர்கள் என்ன பண்றார்கள்னு கேட்டா சரீரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நித்திய சூரிகள் எடுக்கிற சரீரம் இருக்கும் இல்லையோ, அது நம்மள மாதிரி பிராகிருத சரீரம் இல்லையே, அது ஒரு விதத்திலே பார்த்தால் பக்தியே வடிவெடுத்து வந்த சரீரம் அப்படின்னு தானே இருக்கும். அந்த மாதிரிதான் இப்ப நம்மாழ்வாருடைய சரீரமும். அதனால நின்பால் அன்பாயே அடியேன் உடலம் அப்படிங்கிற என்னுடைய உடம்பு முழுக்க உன்னுடைய அன்பு தான், உன்கிட்ட நான் வச்சிருக்கக்கூடிய அன்பு. அதை தன்னை சொல்லும் போது அடியேன் அப்படின்னு வேற சொல்லிக்கிறார் பாருங்கோ. அதனால ஆறாம் பெருமாளை சேவிச்ச உடனே யாரா இருந்தாலும் அடியேன்னு சொல்லிடுவானாம். அப்படி ஒரு அழகா, ஏன்னா ஏறார் கோலம் திகழ கிடந்தாய் கண்டேன் எம்மானேன், ஆச்சரியமான திருமேனி எங்களுக்கு சேவை சாதிக்கும்படியாக கிடந்த திருக்கோலத்திலே சேவை சாதிக்கிறானே. அதனால அதை பார்த்தால் யாரா இருந்தாலும் அடியேன்னு சொல்லிடுவான். யாரா இருந்தாலும்னா என்ன அர்த்தம் கேட்டா, சாஸ்திரம் படிச்சு நாமெல்லாம் பகவானுக்கு சேஷர்கள், பகவானுக்கு தாசர்கள் அப்படிங்கிற விஷயம் தெரியாதவன் கூட ஆறாவது பெருமானை சேவிச்ச உடனே அடியேன் அப்படின்னு சொல்லிடுவானா. ஏன்னா அவருடைய குணங்களிலே ஈடுபட்டு. அப்போ அப்படிப்பட்ட என்னுடைய சரீரம் நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே, அந்த சரீரத்தையும் உருக்கக்கூடிய எம்பெருமான். அதாவது மழை பெஞ்சதுன்னா மண்ணு உருகும், மண்ணு கட்டியெல்லாம் உருகி இப்படி போகும். கல் உருகுமா? பாறாங்கல் அப்படியே தானே இருக்கும் அப்படின்னா, அப்போ நல்ல பெரிய மழையாக பெஞ்சு வச்சுக்கோங்க, கல்லு கூட உருகும். சாதாரண மழை தான் நாம பார்த்துருக்கோம். மகா வருஷம் மகா மேகத்தினாலே பிரளய காலத்து மழை மாதிரி ஒரு மழை பெஞ்சுதான் எல்லா கல்லையும் உருட்டின்னு போயிடும், கல்லும் உருகுதான் உருகும். கல்லாக இருந்தால் என்ன, எறும்பு தேஞ்சா கூட தான் கல் வந்து அதுவும் தேயும், எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படிங்கிறான். அதனால் அந்த ரீதியிலே கல்லும் உருகும்படியான மழை பெஞ்சதுன்னா கல் உருகும் இல்லையோ. அதனால என்னுடைய சரீரமும் உருகும்படியாக நீ இருக்கிறபடினால சரீரம் உருகும் அப்படின்னு அர்த்தம். என்னுடைய சரீரமே நீராய் அலைந்து கரையை உருக்குகின்ற நெடுமாலே. மற்ற பெருமாள்லாம் சேவிச்சா மனசு உருகலாமா இருக்கலாம், ஆனால் ஆறாமுத பெருமானை சேவிச்சா சரீரமே உருக ஆரம்பிச்சிடும். பெருமாளை சேவிச்சா உடனே கை கூப்புவார்கள், உடனே கீழ் விழுந்து சேவிப்பார்கள், உடனே கண்ணிலே ஜலம் விகாரங்கள் எல்லாம் வரும், உடனே நாக்கு தழுதழுக்கும். இப்படி சரீரத்திலேயே விகாரங்கள் மாற்றங்கள் எல்லாம் வரும்படியாக ஒரு சேவை சாதிக்கக்கூடியவன் திருக்குடந்தைன்னு அழகான ஊர். சீரார் சென்னல் கவரி வீசும் சீர்நீர் திருக்குடந்தை.